Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலேயே வேலை கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜாமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னாக்கா இந்த லொக்கேஷனை பார்த்து தான் இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ். எங்கனாக்கா அல்ரையான்னு அதுக்கு பக்கத்தில் நேற்று கூட நான் சொல்லியிருப்பேன், நம்ம தம்பிங்க வந்திருந்தாங்க, மைதரில் இருக்கிறாங்க, நாளைக்கு அதை தனியாக ஒரு vlog போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்க கிரிக்கெட் விளையாட போயிட்டாங்க நான் காலையிலேயே. ஸோ அதனால் வந்து நான் அங்கே போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. எப்படா வருவீங்க அப்படின்னு கேட்டாக்கா, தெரியலண்ணா இப்போ முடிஞ்சிடேன், அதுக்கப்புறம் அப்படியே வர்றது அப்படின்னு. அதுக்கெல்லாம் நமக்கு வந்து வீட்டில் வந்து எந்திரிச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நம்மளால் வந்து அங்கிட்டு போக முடியாது, வரவும் முடியாது. நான் சொன்னேன் அவங்கள்ட்ட, சரி ஓகே நான் ரியாசனா ரூமில் கொடுத்துட்டேன், ரியாசன்கிட்ட கொடுத்துட்டேன், ரியாசனா ரூமில் தான் உன்னுடைய பார்சல் இருக்குது அப்படின்னு. ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து ரியாசன்கிட்ட தான் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். காலைல நல்ல குளிர் பார்த்தீங்களா, இன்னும் சாப்பிட்ல, இனிமேல் தான் வந்து சாப்பிட்ணும். ஒரு சாயா வாங்கிட்டு அப்படி போய்கிட்டு இருக்கிறேன். வீட்டில் இருந்து வந்து சாயா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டும் இல்லை, ஒரு விஷயம் இல்லை, ஏதோ ஒரு இதில் வந்து போய்கிட்டு இருக்குது. அதனால தான் இப்போ நான் கடையில் வந்து ஒரு டீயை ஒன்று வாங்கிக்கிட்டு அப்படி போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:50 ஆகிறதுக்கு ஒரு 3 நிமிஷம் பேலன்ஸ் இருக்குது. சரி ஓகே, அல்ரையானில் போயிட்டு நம்ம பார்ப்போம். இந்த ஏரியா வந்து ரையான்னு நினச்சிருந்தேன், ஆனால் கூகுள் மேப்லேயும் ரையான்னு தான் போட்டிருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து போர்டை வந்து பார்க்கும்போது தான் தெரியுது பனியஜார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. துக்கான் பனியஜாருக்கு போகிற ரோடெலாம் இந்த சைடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த ரோடு வந்து நேராக எங்கே போகுதுன்னு பார்த்தா Qatar மாலுக்கு போகுதுங்க. நேராக விட்டோம்னா Qatar மாலு தான். அந்த தவார் வரும், அந்த தவார் வந்து நேராக போனோம்னா அந்த ரையான் ஸ்டேடியம் அந்த இது அந்த அந்த பக்கத்தில் தான் வந்து வருது. இந்த பாருங்க, நான் லொக்கேஷனை பார்த்து போய்கிட்டு இருக்கிறேன் பாருங்க. சரி ஓகே பரவாயில்ல. இங்கே தான் நம்ம பிலால் இருக்காப்புல, அவரை வந்து பார்க்கலாமான்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா இப்போ அவர் தூங்குவாப்புல, பார்க்க முடியாது. சரி அப்படியே நம்ம பொறுமையாக போவோம். நான் ஏற்கனவே போன வீடு மாதிரி தான் தெரியுது. ஆல்ரெடி நான் வந்த வீடு மாதிரி இருக்குது நினச்சேன், அதே வீடாக தான் இருக்குன்னு போல். இன்னும் வந்து ஒரு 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 நிமிஷத்தில் வந்து அதை நான் வந்து ரீச் ஆயிடுவேன். ஏற்கனவே வந்த மாதிரி தான் இருக்குது, வந்த வீடு தான் அதுதான் நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன். அந்த வாரில் லெஃப்ட்டு எடுத்து அதில் ரைட் எடுத்து உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. சரி ஓகே, எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே பாருங்கள் ஏரியாலாம் வந்து எப்படி அமைதியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே நம்ம நடந்து போகிற அப்புறம் நம்மள மாதிரியே ஒரு டிரைவர் தான் அவர். பாவம் நடந்து போய்கிட்டு இருக்காரு. தான் இங்கே கடைக்கு போயிட்டு இங்கே சூப்பர் மார்க்கெட் இதுக்கெல்லாம் இருக்குது. நான் கூட ஒரு தடவை வந்து இங்கே கூட ஒரு சாயா ஒன்று குடிச்சிட்டு போனேன், ரெடிமேட் சாயா, மிஷினில் வச்சு இது பண்ணுவாங்க அந்த சாயா. இப்போ நான் வந்து லொக்கேஷனை பார்க்காமலே நான் அந்த வீட்டுக்கு போய் பார்க்குறேன் பாருங்களேன். இப்போது இந்த இதில் வந்து ஒரு ரைட்டை ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போக சொன்னிச்சு. உள்ளே போனோன்னே லெஃப்ட் சைடில் இருங்க அந்த வீடு.
சரியாக வந்தேன் பாருங்க. அந்த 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 கார்னரில் இருக்க அந்த வீடு. நான் ஒரு வண்டி நிற்கிது, அந்த வீட்டுக்கிட்ட தான் நிற்கிது. கார்னர் வீடு தான் அந்த வீடு. இதே மாதிரி தான் நான் வந்து இன்னொரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன். எந்த வீட்டுக்குனாக்கா ஹர்த்தியாத்தில் உள்ளதுக்கு. சரியா? ஓகே கேஸ், இங்கே ஏதோ நம்ம அண்ணன் வண்டி ஓட்டுற அந்த வண்டியெல்லாம் இருக்குதுங்க. கையாசன வண்டி மாதிரியா இருக்குது பாருங்கள் அந்த வண்டி. இப்போ அந்த வீட்டில் ஜாமானை கொடுத்துட்டு நேராக ஸ்பேருக்கு வண்டியை விட்டேங்க. என்ன வாங்கணும்னா கேரட்டும் வெள்ளரிக்காயும் வாங்கிட்டு வர சொன்னாங்க வீட்டுக்கு. அதான் இப்போ போய் வாங்கிட்டு வரலாம் போவோம். அதுக்கு முன்னாடி ஒரு ட்ராலி ஒன்று எடுத்துக்கிறேன்னா இங்கே என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்க, இதெல்லாம் நமக்குரியதா? இது நமக்குரியது தான். 49 ரூபா இது இப்போ 39 ரூபாய் போட்டிருக்காங்க ரைஸ் குக்கரு. ஸோ வாங்குறவங்க வாங்கிக்கோங்க. அடுத்து ஷமால் தண்ணி 5 ரியாலாம். அடுத்தது அப்படியே போவோம். ட்ராலி எடுத்துக்கிறோம். நமக்கு ஒரு ட்ராலி வேணும். அந்த ட்ராலியை எடுத்துக்கிட்டு இது பண்ணுவோம். ஏன் சார்ஜர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 ரியாலு. இந்த சார்ஜர் தான் நான் வாங்கிட்டு போனேன். நல்லா ஏறுதுங்க, சீக்கிரத்தில் ஏறிடுது. மைக்ரோ பின் அது. ஓகேவா? ட்ராலி இந்த பக்கத்துலலாம் வச்சுருப்பாங்க. அப்படியே போயிட்டு ட்ராலி எடுத்துக்கிட்டு அப்படியே போவோம். இங்கே ட்ராலி எங்கே இருக்குதா? So Ramadan Kareem box, Ramadan box வச்சுருக்காங்க. இதில் 59 ரியாலாம். டேங்க் பொடி வந்துடுது, மக்ரோனி வந்துடுது, இந்த இது ஃபோல் வந்துடுது, அப்புறம் ஜெல்லி. இதெல்லாம் வந்து ஒரு என்ன கிட்டத்தட்ட ஒரு 10 பீஸுக்கிட்ட வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் 59 ரியாலுக்கு. அன்றைக்கி கேரட்டு பார்த்தேன், கிலோ 1 ரியாலுக்கு போட்டிருந்தாங்க. இன்றைக்கி எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு தெரியலை. அப்படியே பார்த்துட்டு வருவோம் கேரட் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு. ட்ராலி எடுத்தாச்சு. இங்கே தாங்க ஆட்டுக்கால் இதெல்லாம் அப்பப்போ ஆஃபரில் போடுவாங்க. Carrot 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 carrot. So வெள்ளரிக்காய் வந்து போட்டிருக்காங்க 5.50 தான். எங்கே உள்ளது? Local cucumber. அடுத்தது கேரட்டு. ஓ, கேரட் இன்னைக்கு கிலோ 4 ரியாலாங்க. இந்த கேரட்டு அன்னைக்கு கிலோ 1 ரியாலுக்கு போட்டிருந்தாங்க, இன்னைக்கு 4 ரியாலாம். China carrot. Okay, எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரோனோவுக்கு தான் வந்திருக்கேன். அந்த பாட்டில் இருக்குது பாருங்கள், அந்த பாட்டில் வாங்குறதுக்கு ரெட் கலர் மூடி போட்டது. ஆனால் வந்து இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து போய் பாரு அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா எங்கே இருக்குது? இல்லை, அந்த மாதிரி பாட்டிலே இல்லை இங்கே.
ஓல்டு ஏர்போர்ட்டில் தான் போய் பார்க்கணும். அங்கே தான் நிறையா வச்சுருந்தாங்க. இங்கே ஸ்டோரில் போய் பாருங்கன்னு சொன்னாலும் இவங்க பார்க்க மாட்டாங்க. வேறு மாடலில் இருக்குதுன்னு பார்த்தாலும் வேறு மாடலில் இல்லவும் இல்லை. என்ன பண்ணுறது? இந்த பாட்டில் தான் இருக்குது. இது எவ்வளவு? இது எவ்வளோன்னு தெரியலையே. 3 ரியாலா 2 ரியாலா எவ்வளோன்னு தெரிலங்க. இது அவங்கள்ட்ட கேட்போம். இது நமக்கு ஒரு வேலைங்க. என்ன பண்ணுறது? சரி ஓகே, இதை ஃபோட்டோ எடுத்து முதலாளி அம்மாவுக்கு அனுப்புவோம். இந்த பாட்டில் இருக்குது வேணுமா அப்படின்னு கேட்போம். இருந்தால் கொண்டு வான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வேணான்னு சொல்லுவாங்க. இது எவ்வளவு? 1 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, 750 கிராம் நினைக்கிறேன். சரி ஓகே, அங்கே கவுண்டரில் போய் கேட்போம். அப்படியே நாவரணிபா பாட்டை கேட்டுக்கிட்டு நான் ரோனக்குக்கு வந்துட்டேன். இது எந்த ரோனக்குனாக்கா மத்தார் கதீமில் உள்ள ரோனக்கு. அப்படியே நேராக ஒரு பார்க்கிங் இருக்குது, மிஸ் பண்ணியாச்சு பார்க்கிங்கை. ஆமாம், ஐயையோ மிஸ் பண்ணிட்டேங்க, ஒரு பார்க்கிங்கை மிஸ் பண்ணிட்டேன். சரி ஓகே, ரவுண்ட் எடுத்துகிட்டு வருவோம். அது என்னென்னா, நம்ம நேராக இப்படி போகிறோம்ல, சின்ன வண்டியில் கொண்டு போயிட்டு சென்டரில் போய் நிப்பாட்டிக்கிடுவாங்க. அதனால் வந்து பார்க்கிங்கு அதில் இருக்குதா இல்லையா அப்படின்னு தெரியல. இங்கே பாருங்கள், நம்ம அந்த இருக்கு பாருங்கள், அந்த லைட்டை வந்து பலூன் அடித்து ஊதி வைக்கிறாங்க பாருங்கள். இன்னைக்கு ஃப்ரைடே, அதனால் வந்து இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து சின்ன குழந்தைங்களுக்காக வேண்டி அவங்க வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? இங்கே எப்போ வந்தாலுமே பார்க்கிங் இருக்காது, இன்றைக்கி மட்டும் இருக்குமா என்ன? இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு, வேறு லெவலில். இங்கெல்லாம் நிறைய டிஃப்ரெண்ட்டான இதுகள்லாம் கொண்டு வருவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேட் இன் சைனா. சைனாக்காரனால தான் இந்த மாதிரிலாம் செய்ய முடியும் அப்படிலாம் கிடையாது. நம்ம நாட்டானுங்கன்னு நினச்சாங்கனாக்கா கண்டிப்பாக அவங்க செய்வாங்க. என்னங்க பார்க்கிங் எதுவுமே இல்லை, என்ன பண்ணலாம் இப்போ? அப்படியே இந்த இதில் வந்து யூட்டர்ன் எடுத்து போவோம். அந்த இடத்துல பார்க்கிங் இருந்துச்சுன்னா போய் பார்க்கிங் பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா திருப்பி இதுக்குள்ளே தான் வரணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய சூழ்நிலையாக இருக்கிறது. இந்த இருக்கு பாருங்க, இங்கேருந்து பார்க்கும்போது நல்லா தெரியும் பாருங்க. நான் பைக்குக்காரங்க கொண்டு போயிட்டு பார்க்கிங் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. சரி ரைட்டு.
பார்க்கிங் இருக்குமான்னு பார்த்தேன், பார்க்கிங் இல்லை. ரோனாவுக்கு போயிட்டு அப்படியே வந்தேன் வீட்டுக்கு. வந்து அந்த 12 பாட்டிலையும் கொடுத்துட்டு ஒரு 1.5 மணி நேரம் இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் ஃபோன் வந்துச்சு. சரி, எனக்கு ஒரு வீட்டுக்கு போனோமே, உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எந்த வீடு, எங்கண்ணே இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் இது போனோமே. ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போன வீடுமா அப்படின்னு சொன்னேன். ஆ அதுதான் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொன்னாங்க. தெரியும், கொஞ்சம் மண்டையில் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளக்க ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டுமா போனதுனால கொஞ்சம் பிடிபடலை அப்படின்னு சொன்னால், அப்புறம் அதோட லொக்கேஷனை வந்து நமக்கு அனுப்பிவிட்டாங்க. அந்த லொக்கேஷனை பார்த்து வந்து இப்போ அந்த வீட்டில் ஜாமானை கொடுத்துட்டு எங்கள் வீட்டுக்கு திருப்பி போய்கிட்டு இருக்கிறேன். ஒரு செக் பண்ணிக்கிறோம், எல்லா ஜாமானும் கொடுத்தாச்சா அப்படின்னு. ஆமாம், கொடுத்தாச்சுங்க. கொடுத்துட்டு அதோட இப்போ போய்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல முன்னாடி போனால் அந்த இடத்துல முன்னாடி உள்ளாக்க சந்து மாதிரி ஒரு சந்து ஒன்று இருந்துச்சு. அந்த சந்துக்குள்ளே போனால் இப்போ வந்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஏய்யா, 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்தீங்க, அப்போ ஓப்பனில் இருந்துச்சு, இப்போ ஏன் அதே மாதிரி ஓப்பனில் இருக்குமா? அது வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழியாக நான் சுற்றிக்கிட்டு போய் கொண்டு போய் கொடுத்துட்டு இப்போ நான் வந்து லொக்கேஷன் போடாமல் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். இது நம்ம அடிக்கடி வர்றது தானே. இது வந்து மத்தார் கதீம் ஓல்டு ஏர்போர்ட், சரியா? அப்படியே துமாமாவுக்கு பின்னாடி இருக்கிற இடம். ரெண்டாவது, இன்றைக்கி கமெண்ட்ஸு படிச்சிருந்தேன், சொல்லியிருந்தீங்க, நீங்கள் சிஸ்டரா ப்ரோவான்னு தெரியலை. சரி ஓகே, ப்ரோவாக இருந்தால் ப்ரோ, சிஸ்டராக இருந்தால் சிஸ்டர், நம்ம வந்து சொல்லிடுவோம். அதாவது நான் வந்து அப்படி சொல்லலை ப்ரோ, அதிகமாக காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. நான் இதில் வந்து என்ன சொல்கிறது, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. சரி, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு, அந்த மாதிரி ஒரு பழமொழி இருக்குது. அதுவும் வாஸ்தவமான பழமொழி தான். ஓகே, நான் அது ஒன்றும் சொல்லலை, அது ஓகே தான். நீங்கள் சொல்கிறதும் ஒரு பக்கத்தில் எடுத்துக்கிறேன். அது போக நமக்கு தெரியும் யார் எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ அதனால் அப்படியும் இருக்குது, இப்படியும் இருக்குது. அதை நம்ம பார்த்து இது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? சரி ஓகே. மூச்சு பிடிக்க பேசிக்கிட்டு இருக்கிறேன், மூச்சு முட்டை வேலை கொடுக்குறாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் இருந்து வேலை தாங்க. என்றைக்குமே இப்படி வந்ததில்லை வேலை. ஆனால் இன்றைக்கி காலையிலேருந்து வேலை வந்துக்கிட்டு இருக்கு. அது போக வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க வேலை. சரி ஓகே, பரவாயில்லை, அல்ஹம்துலில்லாஹ் ஹைர்.
அப்படியே போகுதுன்னு வச்சிங்களேன். நான் இந்த இதில் போயிட்டு ரைட் எடுத்தாலும் தெரிஞ்ச ரூட்டு தான், லெஃப்ட் எடுத்தாலும் தெரிஞ்ச ரூட்டு தான். லெஃப்ட் எடுத்து போனோம்னா சபால் அஹமது கொரிடோரு, ரைட் எடுத்து போனோம்னாக்கா ஷமால் ரோட்டு வழியாக நம்ம போகலாம். ஷமால் ரோட்டில் இப்போ டிராஃபிக்காக இருக்கும். சபால் அஹமது கொரிடோரில் வந்து டிராஃபிக் இருக்காது. ஸோ நம்ம சபால் அஹமது கொரிடோரை பிடிச்சி போனாக்கா நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இதில் வந்து ரைட்டு எடுத்து சிக்னலை யூட்டன் எடுத்து அதுக்கப்புறம் ரைட் எடுத்து அப்புறம் நேராக போய் வீட்டுக்கு போகணும். அப்படியே போயிடும். சரியா? ஏன்னா நமக்கு எது டிராஃபிக் இல்லையோ அதுதான் நல்லா பெஸ்ட்டாகவும் இருக்கும். அங்கே வீரமணி வந்து போன அடித்தார், இந்த மாதிரி எங்கே இருக்கீங்க அப்படின்னு. நான் வேலையில் இருக்கிறேங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, வந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், டீ குடிக்க போவோம் அப்படின்னு சொன்னாப்புல. இப்போ அவரையும் கூட்டிக்கிட்டு டீயும் குடிச்சிட்டு அப்படியே வருவோம். நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் ஃபோன் பண்ணிட்டாங்க. என்னன்னு பார்த்தாக்கா கையில் 300 ரியாலை கொடுத்து நித்திய கல்யாணி செடி இருக்குது பாருங்கள், அந்த செடி வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே 11 கொண்டு போயிட்டேன், 11.
ஏற்கனவே 11, இப்போ ஒரு 11. ஐயோ ஐயோ, இந்த இருக்கு பாருங்க.
இப்போதான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன்.
அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்காங்க, வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க.
नीचे करो। बस बस बस, वो उसको उधर।
ஏபி நீச்சு நான் ஏபி நீச்சக்கருங்க.
और है ना।
பாருங்க, உள்ள ஏற்கனவே ஒரு 11 போயிருக்குது, இப்போ 1, இப்போ 11, மொத்தம் 22.
गाड़ी हटाओ तो अभी दूसरा गाड़ी आएगा।
ஓகே, சரி டீக்கு. சரி ஓகே. அண்ணன் தான். அண்ணா ஒரு ஆய் சொல்லிக்கிங்க.
பாய் பாய். என்ன ஊரா?
ஆ இல்லை இல்லை, யூடியூப்பு.
ஊர்ல இருந்த.
அடுத்த ஒரு வண்டி வருதாம்மா. அதனால் நம்ம அப்படியே ரிவர்ஸ் போட்டு அப்படி தூக்கும்.
நான் போய் இந்த செடியெல்லாம் கொண்டு போயிட்டு எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு ரவுண்டா போர்டு ஒன்று இருக்குது. அந்த ரவுண்டா போர்டில் கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போய் அவங்கள்ட்ட சொல்லணும், இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இன்றைக்குரிய விளாகில் வந்து இவ்வளவு தான் வேலை. காலையிலேயே வெள்ளிக்கிழமை காலையிலேயே வந்து சரியான வேலையை கொடுத்து வெளுத்து வாங்கிட்டாங்க. சரி கேஸ், இன்னொரு விளாகில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம syed view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. Bye bye, good night, thank you for வாட்சிங்.